ஹலோ மக்களே, வணக்கம் மக்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு முட்டை கிரேவி பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பாருங்கள், பட்டை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எல்லாம் வதங்கின பிறகு ஸோ தக்காளி போட்டு மசாலா எல்லாம் போட்டு இப்போ வந்து பிரட்டியிருக்கேன். ஸோ லைட்டாக சின்ன சின்ன உருளைக்கிழங்கு போட்டு பிரட்டிட்டேன். ஸோ எல்லாம் வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் வந்து முட்டை பாயில் பண்ணதை உரிச்சிட்டு முட்டையை போடுறேன். ஸோ போட்டு இதையும் போட்டு நல்லா இந்த முட்டை நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகும், அதிலே வேகும். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப போட்டு கிண்டினோம்னா உடஞ்சிரும் முட்டை. அதனால் மெதுவாகவே ஸ்லோவாக தள்ளி தள்ளி கிண்டி கிண்டிட்டு நல்லா வந்து முட்டை வந்து சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் அதிலே ரோஸ்ட் ஆகும், வேக விடுவேன் கிண்டி கிண்டி. அந்த மாதிரி ஆன பிறகு அதுக்கப்புறம் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன் சட்னி மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் அதையும் வந்து இந்த மசாலா போக அதுவும் வந்து ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுருவேன். நல்லா கொதித்து நல்லா வத்திரும். கிரேவி குழம்பு மாதிரி இல்லாமல் நல்லா கெட்டியாக கிரேவியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து முட்டை கிரேவி. ஸோ வீடியோ பாருங்கள் கைஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள், பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப தண்ணி இல்லாமல் கெட்டியாக கிரேவியாக வச்சு பாருங்கள். இதில் வந்து நான் மசாலா வந்து கரம் மசாலா, மிக்ஸ் மசாலா சேர்த்துருக்கேன், கறி பவுடர் சேர்த்துருக்கேன், அப்புறம் வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கேன், மிளகா பொடியெல்லாம். அப்புறம் வந்து பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். அதாவது வந்து மிளகு, சோம்பு, சீரகம், பட்டை, இலை எல்லாமே போட்டிருக்கேன். கிராம்பு கொஞ்சம் எல்லாம் போட்டிருக்கேன். ஸோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதுதான் அந்த கிரேவி பாருங்கள், சட்னி மாதிரி இருக்கும் கிரேவி. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், ஹார்டாக இருக்கும். அது வந்து கிரேவி வந்து தண்ணி இல்லாமல். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். செம்மையாக இருக்குது காய்ஸ், இந்த மாதிரி பண்ணுறது செய்கிறது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் காய்ஸ். ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். ஓகே, வீடியோ பார்த்து எல்லாருக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. Okay guys, bye.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।